ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே பதினான்கு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன் ஒரு அடி எடுத்து வைப்பதற்கு கூட ஒரு அகத்தூண்டுதல், ஒரு நோக்கம், ஒரு உந்துதல் தேவைப்படுகிறது. மனிதனின் விருப்பம்தான் இறைவனுடைய சங்கல்பமாக அமைகிறது. எனவே மனிதன் உயர்ந்த புனிதமான இலக்குகளை அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும். மனம் ஆசைகளின் ஒரு மூட்டையே. ஒவ்வொரு ஆசையின் தூண்டுதல்களால் அங்கும் இங்கும் அலைக்கழிக்கப்படும் மனிதன் அவனுக்கு ஒதுக்கப்பட்ட காலத்தையும் அளிக்கப்பட்ட திறமைகளையும் வீணாக்குகிறான். நாம் சரியாகத்தான் நடக்கிறோம் என எண்ணிக்கொண்டு அவன் தனது மனசாட்சியை அடிமைப்படுத்துகிறான். ஆனால் மனிதன் காலத்தின் மதிப்பை உணர வேண்டும். ஒரு வினாடியை கூட வீணாக்கக்கூடாது. அவன் எப்போதும் தனது மெய் நிலையையும் தனக்குரிய கடமையையும் ஆராய்வதில் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஓட்டைப்பானையிலிருந்து நீர் கசிந்து கொண்டே இருப்பதை போல வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்து கொண்டே இருக்கிறது. காலமானது ஒவ்வொருவரின் தலையின் மீதும் கூரிய வாள் போல தொங்கிக் கொண்டு எந்நேரத்திலும் உயிரை பறிப்பதற்கு தயாராக உள்ளது. ஆனால் எப்போதும் உள்ள இந்த ஆபத்தை மனிதன் கவனிப்பதே இல்லை. தெய்வீக அருளுரை, ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. காலத்தை வீணாக்காதீர்கள். நீங்கள் காலத்தை வீணடித்தால் உங்கள் வாழ்க்கையையே வீணடித்ததாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.